vanitha vanithavijayakumar அவங்களோட இன்ஸ்டா பக்கத்தில் கொஷின் அண்ட் ஆன்சர் செஷனை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு ரொம்ப கூலாக vanitha vanithavijayakumar ஆன்சர் பண்ணியிருக்காங்க. நிறைய கான்ட்ரவர்சியான கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. வனிதா வந்து ரொம்ப பொறுமையாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. பல பேர் இதை பற்றி தான் இப்போ பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஏன் வந்து ஜோவிகா பிபி கொண்டாட்டம் வந்து அட்டன் பண்ணல, ஏன் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்துல அப்படின்னு போட்டு அட் விஜய் டெலிவிஷன் கொடுத்துருக்காங்க. டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார் தமிழ் அப்படின்னு கொடுத்து டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இந்த ஒரு குதர்க்கமான ஒரு பதிலை தான் vanitha vanithavijayakumar அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒருத்தர் கேட்டிருக்காரு, அடுத்த கல்யாணம் எப்போ வனிதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்டின் போட்டு அவருக்கு பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. அப்போ கண்டிப்பாக வனிதாவுக்கு வந்து இன்னொரு கல்யாணம் இருக்கும் போல, நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கலாம் போல அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததா இன்னொருத்தர் வந்து எப்போ நெக்ஸ்ட் கல்யாணம் சொல்லுங்க, மறக்காம இன்வைட்டும் பண்ணுங்க அப்படின்னு தம்ஸ் அப் கொடுத்திருந்தாரு. அதுக்கு தமிழ்நாடே இன்வைட் பண்றேன்ப்பா, போஸ்டர் அடிச்சு நியூஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவருக்குமே ஆன்சர் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்க லைஃப்ல இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அண்ட் இது வரைக்கும் நீங்க 10 வருஷத்துல என்ன பெரிய மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் திரும்ப திரும்ப ஒரே தப்பை தான் பண்ணேன், அதுதான் என்னோட பெரிய மிஸ்டேக்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க குடும்பத்தோட சேரணும் அப்படின்னு வந்து ஒரு சில விஷயங்கள் நினைச்சது கூட தப்பா போயிருக்கலாம், அதே கூட திரும்ப திரும்ப உங்க மிஸ்டேக்னு நினைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்கவுங்க கருத்துக்கள் நிறைய பேர் இந்த ஒரு ஆன்சர் பார்த்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ஃபேமிலி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக இந்த 10 வருஷமா ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க இல்லையா வனிதா, அதை தான் வந்து இவங்க சொல்லியிருப்பாங்க போல அப்படிங்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததா ஜோவிகாவை குக் வித் கோமாளி சீசன் 5ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாமாக்கா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டதுக்கு, அதுக்கு இல்லப்பா ஜோவிகால ரொம்ப பிஸி, அவளுக்கு டேட்ஸே இல்லை, பட் என்ன நீங்க குக் வித் கோமாளியில எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான பதிலை கொடுத்துருக்காங்க. அடுத்ததா உங்களுக்கு எந்த சிஸ்டர் ரொம்ப பிடிக்கும், பிரீதாவா இல்லை ஸ்ரீ பாப்பாவா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டதுக்கு அவங்க பதில் ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. அதாவது ஜோவிகா அஞ்சயா அப்படின்னு அவங்களோட டாட்டர்ஸை பதிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததா இன்னொரு ஒரு ஃபேன் சொல்லியிருக்காரு, நேற்று நடந்த பிபி கொண்டாட்டத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து நட்பே துணை அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க vanitha vanithavijayakumar. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் அதிகமாகவே பேசப்பட்டு வருது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.